வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளின் அருளை பெற இந்த 5 விஷயங்களை மறக்காம பண்ணுங்க. அதற்கு முன் நீங்கள் பெருமாள் பக்தராக இருந்தால் ஓம் நமோ நாராயணா என்று கூறி நம்ம சிவமே சித்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் உள்ள மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் சிலைக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். வீட்டில் சிலை இல்லாதவர்கள் பெருமாளுக்கு பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். இது தொழிலில் உள்ள தடைகளை நீக்கி முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரும். ஒரு வெற்றிலையில் ஓம் விஷ்ணவே நமஹா என்றெழுதி அதை விஷ்ணுவின் பாதங்களில் வைத்து வழிபடவும். பூஜைக்கு பிறகு அந்த வெற்றிலையை உங்கள் பணப்பெட்டி அல்லது பீரோவில் வைத்தால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்பது நம்பிக்கை. மகாவிஷ்ணுவிற்கு வாழைப்பழம் படைத்து வழிபட்டுவிட்டு பின்னர் பசுமாட்டுக்கு நெய் தடவிய ரொட்டி மற்றும் வெல்லம் வழங்கவும். இது உங்களுடைய குழந்தைகளின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். அன்று மாலை துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றி துளசி செடியை 7 முறை வலம் வர வேண்டும். துளசி இலைகளின் மீது ஸ்ரீ என்றெழுதி மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணிப்பது வீட்டில் செல்வச் செழிப்பை உண்டாக்கும். பெருமாளுக்கு இந்நாளில் துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசியால் மாலை கட்டி போடுவதும் மிகவும் சிறப்பானதாகும். இதனால் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். மாலையில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இது உங்கள் வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வந்து மன அமைதியை தரும்.